நமச்சிவாயா. இன்னைக்கு ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை, அதுவும் ஆடியில் வந்த வெள்ளிக்கிழமை. அனைவரும் என் அன்பு ஆத்ம சொந்தங்களுக்கு ஆத்ம நமஸ்காரம். அன்பு ஆத்ம சொந்தங்களே, இந்த மாதத்தில் கூழ் வார்ப்பது மிகவும் சிறப்பு. உங்கள் வீட்டில் அருகாமையில் இருக்கும் ஆலயங்களுக்கோ அல்ல உங்கள் வீட்டில் வைத்திருக்கும் தெய்வத்தையோ நினைத்து, அப்படி நீங்கள் எந்த தெய்வத்தையும் வீட்டில் வைக்காமல் இருந்தாலும் பரவாயில்லை, இன்னைக்கு இந்த சிறப்பான தினத்தில் இந்த ஆடி மாதம் முழுவதும் நீங்கள் கேவர் கூழ் வாக்குவது மிகவும் சிறப்பு. நம்ம பாரம்பரிய முன்னோர்கள் நமக்காக விட்டு சென்ற கலாச்சாரம் இது. செய்வது அனைத்து தெய்வங்களுக்கும் உகந்தது. அதாவது இந்த நாளிலே நாம் செய்து இந்த புண்ணியத்தை சேர்த்தி வைத்தால் நம்ம பிள்ளைகள் தலைமுறைக்கு நன்மை என்பது ஐதீகம். அன்பாத்ம சொந்தங்களே, இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், இன்றைக்கி நான் சொன்ன டேட்டில் திருவண்ணாமலை ஆதி அருணாச்சல ஈஸ்வரர், அதாவது ஆதியிலிருந்து ஆதி அருணாச்சல ஈஸ்வரர் எங்கன்னா அடி அண்ணாமலை, அங்கேத்தான் ஈசனின் இருப்பிடம். அங்கு சிவனுக்கும் பிரம்மனுக்கும் விஷ்ணுவுக்கும் ஒரு சின்ன பிரச்சனை ஏற்பட்டது. அதில் பிரம்மனும் விஷ்ணுவும் யார் பெரியவர்கள் என்பதை கோபம் கொண்டு இதுக்கு நடுவராக ஈசனை நியமித்தார்கள். அப்போது ஈசன் யார் பக்கம் பேசுவார்? ஈசன் வந்து பெருமாள் பக்கம் பேசுவாரா அல்லது பிரம்மன் பக்கம் பேசுவாரா என்றால் அது முடியாத காரியம், இக்கட்டான காரியம். அதனால் யோசித்து பரம்பொருள் ஒரு வார்த்தையை கூறினார். அது என்னவென்றால், யார் என் அடியை கண்டு வடிகிறீர்களோ அவர்கள்தான் பெரியவர். இதை நீங்கள் இரண்டு பேரில் யாராவது ஒருத்தர் ஒத்துக்கொள்ளணும், ஒருத்தர் விட்டு கொடுக்கணும் எப்படி என்று ஒரு பரீட்சை வைக்கிறாரு. பரீட்சையில் பாஸ் பண்ணணும் என்கிற அந்த நிபந்தனைகள் ரெண்டு பேருக்கும், யாருக்கு? விஷ்ணுக்கும் நம்மளுடைய பிரம்மனுக்கும் இருந்தது. அதில் கரெக்டான ஒரு தீர்மானத்தை தான் பரம்பொருள் கொடுத்திருக்காரு. நாம தான் அனைத்து வலிமை கொண்டவர்கள், சக்தி படைத்தவர்கள். இவ்வளவுதானே, ஈசனின் அடியை கண்டு விட்டால் அவர்கள்தான் பெரியவர்கள் என்று அவர் வாயாலே சொல்லிவிட்டார். அப்போ நாம் இப்போதே அந்த வேலையை துவக்கலாம் என்று இரண்டு பேரும் பூமிக்குள்ளே செல்கிறார்கள். செல்லும்போது நம்முடைய பெருமாள் வாராகி அவதாரம் எடுத்துட்டு உள்ளே போகிறாரு. நம்முடைய பிரம்மன் அப்படியே செல்கிறாரு. அப்போது செல்லும்போது அங்கே அன்னப்பறவையாக உருவெடுத்து செல்லுகிறாரு. இவங்க ரெண்டு பேராலையும் ஈசனுடைய அடியும் காண முடியவில்லை, முடியும் காண முடியவில்லை. இப்போ நம்ம யார் தோல்வியை ஒற்றுக்கொள்வது, யார் நான் தான் பெரியவன் என்று ஆணவம் கொள்வது என்று இருவருக்குள்ள ஒரு தீர்மானம் ஏற்பட்டது. அப்போது பிரம்மன் அந்த வழியாக வரும்போது தாளாம்பூ, அதாவது தாளாம்பூ அழுது கொண்டே வந்ததாம். அப்போ பிரம்மர் பார்த்தே, பெண்ணே ஏன் அழுகிறாய் என்று கேட்கும்போது தாளாம்பூ சொன்னதான், எனக்கு எந்த பூஜையிலையும் ஏற்றுக்கொள்வதில்லை, அதனால தான் என்னுடைய பிறப்புக்கு எந்த ஒரு புண்ணியமே இல்லையே என்று நான் நினைத்து அழுகிறேன் பிரம்மதேவா அப்படி என்று அந்த தாளாம்பூ சொன்னதான். அதுக்கு பிரம்மன் சொன்னாரா, இவ்வளோதான் உன் சங்கதியா? உனக்கு எந்தெந்த பூஜைக்கு உகந்தவளாக நான் நியமிக்கிறேன், ஆனால் எனக்கு நீ ஒரு சிறிய வேலை செய்யணும் என்று தாளாம்பூவிடம் கேட்கிறது. பிரம்மதேவா, என் படை படைப்புக்கான அர்த்தங்கள் தெரிவதென்றால் நான் உங்களுக்கா வேலை செய்ய மாட்டேன், சொல்லுங்கள், கட்டளையிடுங்கள், நான் செய்கிறேன் என்று அந்த தாளாம்பூ சொன்னதான். அப்போது ஒன்றுமில்லை, ஈசனுடைய பா அதாவது ஈசனுடைய அடியை நான் கண்டுவிட்டேன். அந்த அடியின் இருந்த முடி மீது நீ பூவாக இருந்ததினால் நான் அந்த முடியிலிருந்து விழுந்தேன். ஈசனின் அடியை கண்டுவிட்டேன். ஈசன் அடியை பிரமன் கண்டுவிட்டார் என்பதற்கான ஒரு பொய்யை நீ சொல்ல வேண்டும் என்கிறார். தனக்கு சாதகமாக அமையும் என்பதனால் யார் வேண்டுமானாலும் எவ்வளவு வேந்தாலும் சொல்லலாம், கடவுள் மேலேயும் சொல்லலாம், அந்த குபேர மேலேயும் சொல்லலாம் என்பது தான் இன்று காலகட்டத்தின் மனிதர்களுக்கும் அந்த ஒரு வார்த்தை நிரூபணம் செய்யப்பட்டது. அப்போது தாளாம்பூ வந்து பொய்யாக ஈசனின் அடிமுடியை கன்றதாக பிரம்மன் கூறியது. இதனால் ஆத்திரமடைந்த பரம்பொருள் பிரம்மனுக்கு மீண்டும் நீ எந்த பூஜைக்கும் எந்த ஒரு நல்லது கெட்டதுக்கும் நீ சேரக்கூடாது என்று சபிச்சிட்டாரு. ஆனால் அன்பு ஆத்ம சொந்தங்களே, அப்படியாப்பட்ட இடம்தான், அப்படியாப்பட்ட ஒரு கோயில்தான். அப்புறம் பிரம்மனும் விஷ்ணுவும் சாபம் பெற்றிருந்ததனால் இவர்கள் இரண்டு பேரும் அவருடைய பாவ மோட்சத்திலிருந்து விடுபடுவதற்காக ஒரு சிவலிங்கத்தை அடி அண்ணாமலை என்கிற அந்த ஆதி அருணாச்சல ஈஸ்வரர் என்று சொல்லக்கூடிய அடி அண்ணாமலையில்தான் பிரம்மனும் விஷ்ணுவும் சேர்ந்து ஒரு ஈசனுடைய லிங்கத்தை பிரதிஷ்டம் செய்தார். அந்த லிங்கம் இன்றும் இருக்கிறது. அதுதான் ஆதி அண்ணாமலையார். இதை நாம் விட்டு விட்டு அருணாச்சல ஈஸ்வரர் என்றாலே பெரிய கோபுரத்தில் அமர்ந்திருக்கிறாரே அவர்தான் என்று தப்பாக போகிறோம். இதை நம் கூட்டம் எங்கே அதிகமாக இருக்கிறதோ அங்கே செல்வது தானே நம்மளுடைய மனித பிறப்பின் வழக்குகள்.
அன்பாத்ம சொந்தங்களே, அப்படியாப்பட்ட அடி அண்ணாமலையில் இன்றைக்கி மிகவும் பசியாக இருந்த நான் அங்கே ஐம்பது பேருக்கு ஒரு நாளைக்கு கோவில் சார்ந்த அன்னதானங்கள் வழங்கப்படுகிறது. நான் அங்கே சாப்பிடலாம் என்று செல்கிறேன். சென்றவுடனே கூட்டம் இருந்தது. கூட்டத்தில் நெரிச்சல் தள்ளும் முன்னும் பின்னும் தள்ளிவிட்டு மக்கள் உள்ளே சென்று விட்டார்கள். சாப்பாடை மனிதன்தான் சாப்பிடுகிறோம், சாப்பாடு நம்மை சாப்பிடவில்லை. அப்படி உள்ள ஓடினார்கள். அங்கு கரெக்டாக ஒரு நாற்பத்தி மூணு பேர் இல்லை நாற்பது பேருக்குள்ளே தான் அமர்ந்தார்கள். மற்றவர்கள் எல்லாம் வெளியே போயிடலான்னாங்க. அந்த நாற்பது பேருக்கு மட்டும் அமர்ந்து மீதி நாலு பேர் என்னோட சேர்த்து எங்களை வெளியே அனுப்பிட்டாங்க. நான் வெளியே வந்து கவுண்ட் பண்ணேன். ஐம்பது பேருக்கு சாப்பாடுன்னு அறிவிப்பு பலகையில் போட்டிருக்காங்க. காலை பன்னெண்டு மணி துவங்கும் இந்த விருந்து ஒரு மணிக்கு முடிவடையும் என்று தான் போர்டு போட்டிருக்காங்க, அதாவது அறிவிப்பு பலகை. ஆனால் உள்ள கண்ணா பின்னான்னு கண்மூடித்தனமான அவங்களுக்கு என்ன தோணுகிறதோ அப்படி செய்கிறாங்க. பதினோரு மணிக்கெல்லாம் பந்தி ஆரம்பிச்சிடுறாங்க. அதில் பார்த்தீங்களன்னா ஒரு முப்பத்தஞ்சு பேர் நாற்பது பேருக்கு தான் அங்கே போடுறாங்க. அந்த நாற்பது பேரும் எப்போன்னா கோவிலில் கூட்டம் இருக்கும்போது இந்த விசேஷங்கள் நாளில் தான் அந்த நாற்பது பேரும் உட்காந்து சாப்பிடுவாங்க. மற்ற நாட்களிலெல்லாம் அங்கே இருபது பேர் இருபத்தஞ்சி பேர் போவதே பெரிய விஷயம். அப்படி இருக்கும் அந்த இடத்துல ஐம்பது பேருக்கு அறிவிப்பு பலகை அரசாங்கம் வழங்கும் அந்த அன்னதான திட்டம். ஆனால் அதில் அவ்வளோ பேருக்கு இல்லை. நான் ஒரு இன்றைக்கி கவுண்ட் பண்ணும்போது ஒரு முப்பத்தி ஒம்பது பேர் இருந்தாங்க. அவங்க ஐம்பது பேர் அறிவிப்பு பலகை மாட்டியிருக்கும்போது ஒரு பதினோரு பேருக்கு போட்டிருக்கலாம். ஆனால் இல்லைன்னு அனுப்பிட்டாங்க. ஆனால் நான் அதை பற்றி வருத்தப்படலை. ஏனென்றால் நான் ஒரு குறிக்கோளை கடைப்பிடிப்பவள். இஸ்லாயத்தில் ஒரு வார்த்தை சொல்லுவார்கள், பழமொழி, தானா தானா போ கானே வாலே கா நாம். இதுக்கு அர்த்தம் தெரிந்தவர்கள் தெரிந்திருப்பீர்கள், தெரியாதவர்களுக்கு அதாவது சாப்பிடும் உணவு பறக்கை, அரிசியின் பறக்கை மீது சாப்பிடும், அதாவது உணவு எடுத்துக்கொள்ளும் நபரின் பேர் எழுதப்பட்டிருக்குமா. இதுதான் இஸ்லாய மார்க்கத்தின் ஒரு உண்மை தன்மையான ஒரு வார்த்தை. அதை இன்றைக்கி நான் உணர்ந்தேன். இன்றைக்கி அந்த உணவு பறக்கை மீது நம்மளுடைய பேர் இல்லை என்று சொல்லி நான் வந்துவிட்டேன். மிக்க பசியோடு வந்தேன். இந்த பசியோடு என்ன செய்யணும்னு தெரியல. அன்பாத்ம சொந்தங்களே, வந்து ஒரு டீ குடிச்சிட்டு ஒரு ரெண்டு போண்டா சாப்பிட்டு நான் வந்துட்டேன். இதை ஏன் இன்னைக்கு பதிவிடுகிறேன் என்று சொன்னால் அன்பாத்ம சொந்தங்களே, அன்னதானம் என்பதை எதற்காக அன்னதானம் என்பது யாரெல்லாம் சாப்பிடலாம், யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது, அன்னதானம் எதற்காக ஒவ்வொரு கோயிலிலும் நியமித்துள்ளார்கள், அன்னதானம் யாரெல்லாம் போடலாம், யாரெல்லாம் சாப்பிடலாம் என்பதை முத்து முத்தாக சொல்ல போகிறேன். ஆனால் அன்பு ஆத்ம சொந்தங்களே, இன்னைக்கு யார் அன்னதானம் சாப்பிட்றது, யார் அன்னதானம் டைம் பாஸ், அதாவது சமைக்க முடியாதவங்க, வசதி படைத்தவங்க, அப்புறம் கோயிலுக்கு வந்த உடனே அன்னதானத்தை சாப்பிட்டா இறைவன் வந்து அதில் அமர்ந்திருப்பார், அது பிரசாதம் அப்படின்னு சாப்பிடுகிறார்கள். இது மிக தவறான ஒரு கருத்து. இன்னைக்கு திருவண்ணாமலையிலேருந்து திருச்செந்தூர் வரையிலையும், கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரையிலும் புரியாமலேயே போயிட்டுருக்கு. அதை நான் தெளிவாக நாளை சொல்லுகிறேன். அன்னதானங்கள் யாரெல்லாம் போடலாம், அன்னதானங்கள் யாரெல்லாம் சாப்பிடலாம், அன்னதானத்தின் மகத்துவம் என்ன, அன்னதானங்கள் ஆலயங்களிலே ஏன் நியாயமனம் செய்தார்கள் அப்படி என்றதை தெளிவாக நாளை பானு மாதாஜி யூடியூப் சேனலில் பதிவிறக்கம் செய்கிறேன். அன்பாத்ம சொந்தங்களே, முதல் இது தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் வாழ்க்கையின் அதாவது நெறியை கடைப்பிடிங்கள். நமச்சிவாய்.